சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, எட்டு சீசன் பிக் பாஸ் வரலாற்றுலயே பிக் பாஸ் வந்து இப்படி கண்டஸ்டண்ட்டை காரி துப்பி கேவலப்படுத்துனது யாரையுமே கிடையாது. நீ வேணா எட்டு சீசனை எழுதி வச்சுக்கோ, அப்ப எழுதி வச்சு அதை வேணா பாரு, அதை காட்டுறவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இப்படி காரி காரி துப்புறாரு. அதாவது நீங்க எல்லாம் ஒரு நடிகரே கிடையாதுடா, வெளியில ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னடா ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து நடிக்க சொன்னா நடிக்க கூட தெரிய மாட்டேங்குது, உங்களெல்லாம் வச்சு எப்படா படம் எடுப்பாங்க அப்படின்ற லெவலு காரி காரி துப்பிக்கிட்டு இருக்காரு பிக் பாஸ். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணா பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கா, ஹைப் கூட தட்டி விடுங்க. உடல்நிலை சரியில்லை, அதனால தான் நிறைய வீடியோக்கள் போட முடியவில்லை. அப்படி இருந்து இந்த வீடியோ ஏன் போடுறேன் அப்படின்னா, பிக் பாஸ் வந்து எல்லாத்தையும் பிளாட்ஃபார்ம் முன்னாடி உட்கார வச்சு பேசுறாரு. அது என்னென்ன வார்த்தைகள் மட்டும் நான் சொல்றேன், நீங்களே வந்து அந்த எபிசோட் போய் வேணா பாத்துக்கோங்க. அதாவது நீங்கெல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்டான்னு கேட்கிறாரு, நீங்கெல்லாம் ஒரு நடிகர்கள் தானே, பல பேர் நடிக்கணும்னு சான்ஸுக்காக வந்திருக்கீங்க, சில பேர் வந்து நடிச்சிருக்கீங்க, உங்களுக்காக சிரமப்பட்டு உடைகள் ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா என்னடா பண்றீங்க? உங்களுக்கு வரலன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டும் சொல்றேன்ல, டேய் விக்ரம் உன்னை கூப்பிட்டு சொல்லையா, ஏய் சுபிக்ஷா உன்னை கூப்பிட்டு நான் சொல்லையா, ம கமருதீன் அண்ட் பார்வதி எத்தனை தடவை உங்களுக்கு நான் சொல்றது, மைக்கை மறைச்சுக்கிட்டு பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு, ஏய் எனக்கு கேமரா இருக்குன்னு எனக்கு தெரியாதா, உங்களுக்காக சோறு தண்ணி திங்காம நாள் பூரா பாத்தீங்கன்னா இங்க ஒருத்தன் கடனாயா கடந்துகிட்டு இருக்கேன்ல, எனக்கு என்னடா மரியாதை அப்படின்ற லெவல்ல பேசுறாரு. இன்னும் எக்ஸ்ட்ரீமா நிறைய வேர்ட்ஸ் விட்டாரு. இது நிறைய சீசனுக்குள்ள வந்தவங்க கவினா இருக்கட்டும் பூர்ணிமா இருக்கட்டும், உள்ள வரப்ப எதுவும் கிடையாதுடா, போறப்ப எவ்வளவு பெரிய ஆளா போயிருக்காங்க, நீங்க என்னடா இவ்வளவு சில்லியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேவல கேவலமா சொல்றாரு. அவர் ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாரு, நம்ம மட்டும் மென்ஷன் பண்ணல, அவரும் ஒரு வார்த்தையை சொல்றாரு. இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன்லயே வந்து நான் யாருக்கும் இந்த வார்த்தையை சொன்னதில்லை, நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்டா அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, வாரம் வாரம் உங்களுக்காக நீங்க நல்லா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதிட்ட நான் தான்டா சத்தியம் வாங்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க ஒரு கர்மமும் பண்ண மாட்டேங்கிறீங்களா, இந்த வீட்டுக்குள்ள அப்படியே கம்ஃபர்டபுளா நீங்க பாட்டுக்கு பத்தோட பதினொன்னா உட்காந்துட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு போயிடுறீங்க, எந்த டாஸ்கை கொடுத்தாலும் கேவலம் கர்மமா பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து காரி துப்பு துப்புன்னு துப்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவனுங்க திருந்துவானுங்களா? திருந்து நான் நிறைய வேர்ட்ஸ் வந்து நானே வந்து மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஃப்ளோல போட்டு அடிச்சு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருந்தாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லா சீசன்லயும் வந்து ஒரு விஷயம் நடக்கும். ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து டென்ஷன் ஆவாரு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து ஹர்ட்டா சொல்லுவாரு. எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது, அதுதான் அவ்வளோ பெரிய பெரிய ஒரு ஹார்ஷான ஒரு வேர்டா இருக்கும். ஆனா முதல் முறையா வந்து பிக் பாஸே வந்து நான் இந்த சீசனை வந்து இது பண்றதுக்கு எனக்கு வந்து கூனி குறுகுறேன்டா, எந்த சீசன்லையும் நான் சொல்லதில்லை அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் சொன்னதே கிடையாது. நீங்கெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டான்னு அவர் கேட்டதே கிடையாது. உங்களை வச்சு வெளியில எப்படா ஒரு ப்ரொடியூசர் எல்லாம் எப்படா படம் பண்ணுவாங்க, அப்படி படம் பண்ணி கூடி வந்தாலுமே நீங்க எப்படா நடிப்பீங்கன்னு கேட்கிறாரு. அப்படின்னா எந்த அளவு அந்த மனுஷன் வந்து ஹர்ட் ஆகி இவங்க வந்து டென்ஷன் ஆக்கி விட்டுருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க இது பண்ணுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் லிட்ரலி நான் சொல்ல போனா இப்போ வரைக்கும் கம்பேர் பண்ணும்போது ஃபார் ஒரு சில நபர்களை தவிர்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் பெருசா யாரும் கொடுக்கல அப்படின்றது தான் உண்மை. கண்டென்ட் கொடுத்தாலுமே பாத்தீங்கன்னா எவனுமே டைட்டில் வின்னர் கேட்டகரியில இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு உண்மை. ஒரு நெக்லஸ் டாஸ்க் நடக்குதுன்னா அது மட்டும் கிடையாதுடா டாஸ்க் உங்களுக்கு, அதை தாண்டி டாஸ்க் லெட்டரும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஆகுதுடா, என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்கன்னு அவர் கேட்கிறாரு. காரி காரி துப்புறாரு. இவங்களுக்கு அந்த வந்து கொஞ்சம் கூட ரோசம் சொரணை எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மீண்டும் வந்து ஐயோ என்னடா இவரே இப்படி திட்டுறாரு அப்படின்னு வெளியில எந்த மாதிரி போகும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்கை ஒரு மிக சிறந்து பண்ணுவாங்க. எந்த டாஸ்கை கொடுத்தாலும் கேவலமா தான் பண்றது. நீங்க கொடுங்க, நாங்க எங்க இதுக்கு தான் பண்றோம்னு சொல்லிட்டு வார வாரம் ஒரு மனுஷன் வந்து திட்ட வேண்டியது. திங்கக்கிழமை ஆனோடனே பழைய திருடி கதவை திறடி அப்படிங்கிற மாதிரி இறங்கிடுறது. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த சீசன் வந்து பிளாப்னு சொல்றது நான் சொல்லிக்கிறது தெரியணும்னு உங்களுக்கு கிடையாது. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இழுத்து மூடுற நிலைமையில தான் இருக்கு. இவ்வளோ ஸ்ட்ரகிள்க்கு மத்தியிலே சீசனை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் நினைச்சா ரொம்பவே பாவமா இருக்கு. நீங்க அதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.